Dhanush ஓட idly kadai அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை ஆகஸ்ட் பாஸ்கரனும் Dhanush உம் சேர்ந்து தான் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை தியேட்டர் ரிலீஸை டிஸ்ட்ரிபியூட் பண்றது உதயநிதி ஸ்டாலினோட red giant movies தான். இந்த படத்தோட போஸ்டர் ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல இன்பன் உதயநிதி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா அதுல போஸ்டர்ல போட்டிருந்துச்சு. red giant movies படத்தை தயாரிக்கிறது மட்டும் இல்லாம படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணவும் செய்வாங்க. இந்த red giant movies ஆரம்பிச்ச udhayanidhi stalin 2008 வருஷம் விஜய் த்ரிஷா நடிப்புல தரணி டைரக்ஷன்ல குருவி படத்தை தான் முதல் படமா தயாரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆதவன், மன்மத நம்பு, ஏழாம் அறிவு, ஒரு கல் ஒரு கண்ணாடி, நீர்ப்பறவை, வணக்கம் சென்னை, மனிதன், மாமன்னன் போன்ற படங்கள் எல்லாம் தயாரிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த red giant movies நிறைய படங்களை தியேட்டர்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணவும் செஞ்சாங்க. அதுல முக்கியமா விண்ணை தாண்டி வருவாயா, மதராசப்பட்டினம், பாஸ் என்ற பாஸ்கரன், மைனா போன்ற படங்களையும் ரீசெண்டா விக்ரம், தக் லைஃப், DNA போன்ற படங்களையும் தியேட்டர்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணவும் செஞ்சாங்க. இதுல கடைசியா ரவிமோகன் நடிச்ச காதலிக்க நேரமில்லை படத்தை தான் தயாரிக்கவும் செஞ்சிருந்தாங்க. இப்போ udhayanidhi stalin துணை முதலமைச்சராகவும் திமுகவோட இளைஞர் அணி செயலராகவும் இருக்கிறாரு. அதனால அவர் அரசியல்ல முழுசா ஈடுபட போறாரு அப்படிங்கறதுனாலதான் அவரோட மகனான இன்பன் உதயநிதியை red giant மூவிஸோட CEO appoint பண்ணியிருக்கிறாங்க. முன்னாள் முதல்வரான கருணாநிதியோட பேரனும் உதயநிதி ஸ்டாலினோட மகனான இன்பன் உதயநிதிக்கு இப்ப 20 வயசாகுது. 2002 வருஷம் உதயநிதி ஸ்டாலினுக்கும் கிருத்திகா உதயநிதிக்கும் கல்யாணம் முடிஞ்சது. இவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்தாங்க. இன்பன் என்ற பையனும் தன்மையா என்ற பொண்ணும் பிறந்தாங்க. இன்பன் உதயநிதி ஒரு ஃபுட்பால் பிளேயரும் கூட. இவர் லண்டன்ல தான் டிகிரியை படிச்சு முடிச்சாரு. கடந்த வருஷம் நடந்த திமுகவோட இளைஞரணி மாநாட்டிலையும் கலந்துகிட்டார். அதே மாதிரி பல பொது நிகழ்ச்சிகளையும் இவர் கலந்துகிட்டார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல தன்னோட அப்பாவான உதயநிதி ஸ்டாலினோட வந்து ஜல்லிக்கட்டை பார்க்கவும் வந்திருந்தாரு. அதுலயும் பார்த்தோம்னா கலைஞர் தொலைக்காட்சியில அவர் ஒரு முக்கியமான பொறுப்பு வகிச்சிட்டு இருக்கிறாரு. எப்படி உதயநிதி படங்களை நடிச்சதுக்கு அப்புறம் பிரபலமானாரோ அதே மாதிரி இன்பன் உதயநிதியும் படங்களை நடிக்கிறதுக்காக பயிற்சியும் எடுத்துட்டு வர்றாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்பன் உதயநிதி அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட இருக்கிற சில பிரைவேட் போட்டோஸும் ரிலீஸ் ஆகி சர்ச்சையாச்சு. நல்லா பார்த்தோம்னா udhayanidhi stalin அமைச்சரா பொறுப்பேற்ற பிறகு red giant companies release பண்ற படங்கள்ல அவரோட பெயரே இருக்காது. இன்பன் உதயநிதி red giant மூவிஸோட விநியோகஸ்தரா பொறுப்பேற்றுக்கிற சமயத்துல கலைஞர் டிவிலையும் ஒரு முக்கியமான பொறுப்பு வகிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படி அவருக்கு அடுத்தடுத்து முக்கியமான பொறுப்பு கொடுத்ததால அடுத்தது அரசியலுக்கு வரதுன்னு வாய்ப்பு இருக்கிறதா சினிமா வட்டாரங்களையும் சரி அரசியல் வட்டாரங்களையும் சரி
பேசப்படுது.